பாருங்கள், இந்த பருப்பில் கூட டோஃபு செய்யலாமா சொன்னாவே நம்ப மாட்டீங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், தெரியும். பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். உள்ளே சாஃப்டாகவும் மேலே கிறிஸ்பியாகவும் டொமேட்டோ கெச்சப்போட தொட்டு சாப்பிட்றதுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது மைசூர் பருப்பு தான் எடுத்திருக்கேன். மைசூர் பருப்பு பாருங்கள், இந்த மாதிரி ஆரஞ்சு கலராக சின்ன சின்னதாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். பாருங்கள், இது ஒரு நாலு மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு ஊற போட்டு வச்சுடுங்க. கொஞ்சமாக நல்ல தண்ணி போட்டு இது நாலு மணி நேரம் ஊறிட்டோம். பாருங்கள், இப்போ நாலு மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், இந்த பருப்பு நல்லா ஊறி பாருங்கள், நம்ம ஒரு கப்பு அளவுக்கு தான் போட்டோம். பாருங்கள், கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. நல்லா ஊறிடுச்சு பருப்பு. இதை தண்ணி வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், தண்ணி வடிச்சிட்டு போட்டு வேறு தண்ணி நான் போட்டுக்கிறேன். இது வந்து அப்படியே உப்பு போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம், மசாலா எதுவும் போடாமல். அப்படி இல்லை மசாலா டேஸ்ட்டோடு உங்களுக்கு வேணும்னா பாருங்கள், அரை வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஆஃப் வெங்காயம் போடுங்க போதும், அதிகமாக போடாதீங்க. ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். அப்புறம் கொஞ்சமாக சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, அரை ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், சோம்பு. பாருங்கள், இதையும் தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். உப்பு நீங்கள் டேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், இதில் நான் கொஞ்சமாக தண்ணி போட்டு நல்லா நெய்ஸாக, உங்களுக்கு அரைப்படுறதுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி போட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், எல்லாமே அரைப்பட்டுருச்சு நல்லா. பாருங்கள், இவ்வளோ நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து செய்கிறத பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பில் வந்து இந்த மாதிரி பேன் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து திக்கான பாத்திரம் இல்லைன்னா ஒட்டாமல் நான்ஸ்டிக் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. பாருங்கள், அடியில் கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக இந்த அரைச்சி விழுதை டைரெக்டாக போட்டிங்கன்னா அடியில் ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி போட்டு அப்புறம் நீங்கள் அரைச்சதை போட்டுக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், இதை கொஞ்சம் வந்து மீடியம் ஃப்ளேம் வந்து ரொம்ப குறைச்சி வச்சுக்கோங்க. இது அடியில் அப்படியே பிடிச்சிக்கும். நீங்கள் வந்து இது போட்டிங்கன்னா கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும். நீங்கள் இது போடுற வரைக்கும் ஃப்ளேம் நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுக்கு வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போடுங்க, ரொம்ப அதிகமாக போடாதீங்க. இது இல்லைன்னா நீங்கள் ஆப்ப சோடா, தோசைக்கு போடுற சோடா கூட ஒரு பிஞ்ச் போட்டுக்கலாம். பேக்கிங் பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் அடுப்பு பற்ற வச்சுட்டு ஃப்ளேம் வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா நல்லா கெட்டிப்பட்டு வரும் உங்களுக்கு. நடுவில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சுன்னா கிளறதுக்காக லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இது வந்து நம்ம அரைச்சிருக்கிறதால சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், தண்ணி பத்தலை, நான் கொஞ்சமாக போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வரும். இந்த மாதிரி வரும்போது நீங்கள் ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம அல்வா ஸ்ப்ரெட் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி. பாருங்கள், நான் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு நல்லா தே சைடெல்லாம் ஓ ஓரெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம செஞ்ச அந்த அல்வாவை அப்படியே போட்டுக்கலாம். இது நல்லா ஆறுச்சுன்னா நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். அதனால் வந்து நீங்கள் வந்து இதை போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு நாலு மணி நேரம், ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. நாலு மணி நேரம் மூடி போட்டு அப்படியே வச்சுடுங்க. பாருங்கள், ஒரு நாலு மணி நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சோன்னா இது நல்லா கெட்டிப்பட்டு வந்துடும். பாருங்கள், அப்புறம் எடுத்துட்டு நம்ம ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் அப்படியே வச்சுட்டு அப்புறம் நீங்கள் கட் பண்ணி பொரித்து எடுங்க. நீங்கள் கூலிங்காக இருக்கும்போதே பொரித்து எடுத்திங்கன்னா உள்ளே வேகாது, மேலே வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் வந்து நல்லா ஆர் அந்த கூலிங் எல்லாமே போன வாட்டி நீங்கள் கட் பண்ணிவிட்டு பீஸ் பீஸாக உங்களுக்கு விருப்பமான வடிவத்தில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியது தான். நான் வந்து மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மசாலா எதுவுமே பிடிக்கலன்னா வெறும் சால்ட்டு மட்டும் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து க்யூப் க்யூப்பாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒட்டாமல் வரும். பிளேட்டில் ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சின்னா பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஸ்கொயர் பிளேட்டில் போட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஸ்கொயராக வரும். நான் ரவுண்ட் பிளேட்டில் போட்டதால் சைடு எல்லாமே பாருங்கள் இந்த மாதிரி வந்திருக்கு. பாருங்கள், இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு தேவையான எண்ணெய் போட்டுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் ஆயில் தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து சூடான உடனே மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற டோஃபுவை எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு போட்டு கொஞ்ச நேரம் கிளறாதீங்க. கொஞ்சம் வந்து அடியில் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் விட்டு அப்புறம் வந்து கிளறுங்க, சூப்பராக வரும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே போட்டு ஃப்ளேம் வந்து கொஞ்சம் ஃப்ளேம் வந்து நல்லா கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ட்ரிப் போடும்போது பாருங்கள் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் வரும். செகண்ட் ட்ரிப் போட்டிங்கன்னா சூப்பராக வரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து ந லைட்டாக வந்து எடுத்து விடுங்க. நல்லாவே இந்த டோஃபு கலர் சேஞ்ச் ஆகிடும். கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நான் செஞ்சு காமி செஞ்சு முடித்த உடனே காமிக்கிறேன் பாருங்கள். அது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனவுடனே எடுத்துடுங்க. இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு டொமேட்டோ கெச்சப் வச்சுட்டு சூப்பராக சாப்பிட்லாம். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இப்போ நான் ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்துட்டேன். இப்போ செகண்ட் ஈடு போட்டுக்கிறேன். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம்லேயே வச்சே பொரிச்சு விடுங்க. எல்லாமே முடிகிற வரைக்கும், அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்குமே ஃப்ளேம் வந்து நல்லா குறைச்சியே இருக்கட்டும். பாருங்கள், இதையும் நான் திருப்பி திருப்பி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கிறேன்.
நீங்கள் இதில் வந்து மசாலா எதுவும் போடாமல் உப்பு மட்டும் போட்டு செஞ்சிங்கன்னா நீங்கள் சாட் மசாலா, மிளகாத்தூள், அப்புறம் வந்து பெப்பர் பவுடரு, கொஞ்சமாக சால்ட்டு, லைட்டாக சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுக்கோங்க. அப்படி நீங்கள் மசாலா போடுறதா இருந்தால் நான் இப்போ மசாலா போட்டிருக்கேன், நான் இதை அப்படியே டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். பொறுமையாக வந்து திருப்பி விடுங்க. நீங்கள் கத்தி ஏதாவது வச்சு கூட நீங்கள் ஈஸியாக திருப்பி விடலாம். நான் வந்து இந்த இதே டோஃபுவை வச்சுட்டு ஒரு கிரேவி மாதிரி கூட நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் செஞ்சு காமிக்கிறேன். இந்த அந்த கிரேவி வந்து நம்ம பன்னீர் கிரேவி செய்கிறோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது இப்போ நான் இன்றைக்கி செஞ்ச டோஃபுவை அப்படியே ஒரு கிரேவியாக நான் மாற்ற போகிறேன். இது வந்து ஃப லாங்காக வீடியோ வருங்கிறதுக்காக நான் இதை வந்து டோஃபு செய்கிறத மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா யாருமே கமெண்ட் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு கமெண்ட்டாவது பண்ணுங்கள். லைக் பண்ணலைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இதை நான் அப்படியே எடுத்துடுறேன். பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ இதை எடுத்துகிட்டு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஆனியன் வந்து லாங்காக சின்ன சின்னதாக நீட்டு நீட்டு வாக்கில் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். மேலே கொஞ்சம் டொமேட்டோ கேச்சப் பண்ண போட்டுக்கிறேன். உங்களுக்கு தனியாக கூட நீங்கள் ஒரு கப்பில் போட்டு கூட சாப்பிட்லாம். நான் சும்மா இந்த வீடியோக்காக நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.